சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். லூசன் ரயில் நிலையத்தில் யூத இளைஞர்கள் மீது தாக்குதல். சூரிச் ஏரியில் படகிலிருந்து விழுந்து ஐம்பத்தி ஐந்து வயது நபர் மூழ்கி உயிரிழப்பு. துர்காவ் கேண்டோனில் செத்து மிதக்கும் மீன்கள் வெளியான காரணம். சூரிச் லாங்ஸ்ட்ராஸில் கத்தி குத்து, பெண் கைது, ஆண் மருத்துவமனையில். சுவிட்சர்லாந்தில் ஆடம்பர கார் திருட்டு அதிகரிப்பு. வாட் கேண்டோனில் குற்றவாளிகள் கைது.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்தி நான்கு அறுநூற்று அறுபத்தி ஆறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் உள்ள லூசன் ரயில் நிலையத்தில் சனிக்கிழமை மாலை எட்டு யூத மாணவர்கள் ஒரு நபரால் அவமதிக்கப்பட்டு துப்பப்பட்டு கத்தியால் மிரட்டப்பட்ட சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதில் யாரும் காயமடையவில்லை என்றாலும் இந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சனிக்கிழமை மாலை எட்டு முப்பது மணியளவில் லூசன் ரயில் நிலையத்தில் யூத மதத்தைச் சேர்ந்த எட்டு மாணவர்கள் ஒரு நபரால் தாக்கப்பட்டனர். இவர் அவர்களை கடுமையான வார்த்தைகளால் அவமதித்து துப்பி கத்தியை காட்டி மிரட்டியதாக சுவிஸ் யூத சமூகங்களின் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ஜொனாதன் குரூனர் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய ஊடகங்களின் கூற்றுப்படி தாக்குதல் நடத்தியவர் எல்லா யூதர்களையும் கொல்லுங்கள் என்று கூறியதாகவும் உடல் ரீதியாகவும் தாக்க முயன்றதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் குரூனரின் கூற்றுப்படி அந்த நபர் அவமதிப்பு, துப்புதல் மற்றும் கத்தி மிரட்டலுடன் நின்றுவிட்டார். இந்த சம்பவத்தில் எந்த மாணவரும் காயமடையவில்லை. இருப்பினும் இந்த கடுமையான யூத வெறுப்பு சம்பவம் குறித்து குரூனர் அதிர்ச்சி அடைந்ததாக கூறினார். யூதர்கள் தெருக்களில் பயமின்றி நடக்க முடியாத அளவுக்கு நிலைமை மோசமடைந்திருப்பது மிகவும் கவலை அளிக்கிறது என்று அவர் தெரிவித்தார். தாக்குதல் நடத்தியவர் பாலஸ்தீனத்தை விடுதலை செய் என்று கூறியதாக தெரிகிறது. இது இந்த தாக்குதல் தற்போது மத்திய கிழக்கில் நடைபெறும் காசா மோதலோடு தொடர்புடையதாக இருக்கலாம் என்பதை சுட்டிக்காட்டுகிறது.
சூரிச்சேரியில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் ஒரு படகிலிருந்து தவறி விழுந்த ஐம்பத்தி ஐந்து வயது நபர் மூழ்கி உயிரிழந்துள்ளார். சூரிச் கேண்டோன் காவல்துறை வெளியிட்ட அறிக்கையின்படி இருவர் ஒரு படகில் இரவை கழித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு சத்தம் கேட்டதை அடுத்து ஒருவர் மற்றவர் தண்ணீரில் விழுந்து விட்டதை உணர்ந்துள்ளார். எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை தொடர்ந்து காவல்துறையின் நீர்மூழ்கி வீரர்கள் உடனடியாக சென்று பல மீட்டர் ஆழத்தில் அந்த நபரை கண்டுபிடித்தனர். ஆனால் படகில் மேற்கொள்ளப்பட்ட மீட்பு மற்றும் மறுசுவாச முயற்சிகள் பலனளிக்கவில்லை. அந்த ஐம்பத்தி ஐந்து வயது நபர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தின் சரியான காரணங்களை கண்டறிய காவல்துறை விசாரணை தொடங்கியுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு வெள்ளிக்கிழமை மாலை சூரிச்சேரியில் மற்றொரு நபர் மூழ்கி உயிரிழந்திருந்தார். இது சூரிச்சேரியில் சமீபத்தில் நிகழ்ந்த இரண்டாவது மூழ்கல் சம்பவமாகும். துர்காவ் கேண்டோனில் உள்ள ஏர்லைன் பகுதியில் டோபெல் பாக் ஆற்றில் ஏராளமான மீன்கள் இறந்து கிடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆற்றில் ஏற்பட்ட மாசு இதற்கு காரணம் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. கடந்த பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஒரு நிறுவனத்தின் வளாகத்தில் நடந்த சுத்திகரிப்பு பணிகளின் போது ஒரு குழாய் வழியாக மாசு கலந்த திரவம் ஆற்றில் கலந்ததாக கருதப்படுகிறது. இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை துர்காவ் கேண்டோன் காவல்துறை வெளியிட்ட அறிக்கையின்படி மீன்கள் இறப்புக்கு காரணமான திரவத்தின் தன்மை இன்னும் தெளிவாகவில்லை. சனிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் ஒரு உள்ளூர் பெண் ஆற்றில் மாசு இருப்பதை காவல்துறையிடம் தெரிவித்திருந்தார். இதையடுத்து தீயணைப்பு படையினர் ஆற்றின் இரண்டு தடுப்பு அணைகளை அமைத்து மாசு கலந்த நீரை பல சேகரிப்பு கலன்கள் வழியாக கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு திருப்பிவிட்டனர். எத்தனை மீன்கள் இறந்தன, இந்த மாசு எவ்வாறு ஏற்பட்டது என்பது குறித்து இன்னும் தெளிவான தகவல்கள் இல்லை. இந்த சம்பவத்தின் முழு விவரங்களையும் காவல்துறை விசாரித்து வருகிறது. ஃப்ரீபோக் கேண்டோனில் உள்ள விலாசூஸ் மோண்ட் பகுதியில் சனிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தைந்து மணியளவில் நடந்த கடுமையான விபத்தில் முப்பத்தொன்பது வயது பெண் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கேண்டோன் பாதையில் வலதுபுறம் திரும்பும் வளைவில் பயணித்துக் கொண்டிருந்த அந்த பெண்ணின் கார் இன்னும் தெளிவாகாத காரணங்களால் இடது பாதைக்கு மாறி எதிரே சரியாக வந்து கொண்டிருந்த ஒரு லொரியுடன் மோதியுள்ளது. இந்த மோதல் மிகவும் வேகமாக இருந்துள்ளது. காயமடைந்த பெண் ரேகா மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். லொரியை ஓட்டிய நாற்பத்தி ஐந்து வயது ஆண் உடனடி உதவி அளிக்கும் குழுவால் பராமரிக்கப்பட்டார். ஃப்ரீபோக் கேண்டோன் காவல்துறை விபத்து தொழில்நுட்ப குழு இந்த விபத்து குறித்து விரிவான ஆய்வினை மேற்கொண்டுள்ளது. இதன் காரணமாக பாதை மற்றும் ரயில் போக்குவரத்து நான்கு மணி நேரம் தடை செய்யப்பட்டு மாற்றுப்பாதை அமைக்கப்பட்டது. விபத்தின் சரியான காரணங்களை அறிய காவல்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது.
சூரிச் நகரின் நான்காவது மாவட்டத்தில் உள்ள லாங்ஸ்ட்ராஸ் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு பிறகு ஒரு குடியிருப்பில் நடந்த கடும் வாக்குவாதம் கத்திக்குத்து சம்பவத்தில் முடிந்துள்ளது. சூரிச் கேண்டோன் காவல்துறையின் ஆரம்ப தகவலின்படி நாற்பத்தி ஐந்து வயது ஸ்பெயின் நாட்டு ஆணுக்கும் முப்பத்தி ஏழு வயது ஸ்பெயின் நாட்டு பெண்ணுக்கும் இடையே தீவிரமான மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது அந்த பெண் அவரை ஒரு கூர்மையான ஆயுதத்தால் குத்தியதாக கூறப்படுகிறது. காயமடைந்த ஆணுக்கு சூரிச் பாதுகாப்பு மற்றும் மீட்பு சேவை முதலுதவி அளித்து பின்னர் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சூரிச் நகர காவல்துறை அந்த பெண்ணை கைது செய்துள்ளது. இந்த சம்பவத்தின் சரியான காரணங்களும் நிகழ்வுகளின் விவரங்களும் இன்னும் தெளிவாகவில்லை. சூரிச் நகர காவல்துறையின் விசாரணை குழு இது குறித்து ஆய்வு செய்து வருகிறது. ஆதாரங்களை சேகரிக்க மருத்துவ மற்றும் சட்ட நிபுணர்களின் உதவியும் பெறப்பட்டுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
சுவிட்சர்லாந்து முழுவதும் குறிப்பாக ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு பேசும் பகுதிகளில் கடந்த சில வாரங்களாக ஆடம்ப கார்களை குறிவைத்து வாகன விற்பனையகங்களில் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இந்த பிரச்சினை ஏற்கனவே விவாதிக்கப்பட்டுள்ள நிலையில் வாட் கண்டோனில் சமீபத்தில் இதுபோன்ற திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். What canton காவல்துறையின் தகவலின்படி ஜூலை பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை இரண்டு மணியளவில் ரோமனல் சுர் மோர்ஜஸ் பகுதியில் ஒரு கார் திருட்டு முயற்சி நடைபெற்றுள்ளது. காவல்துறையின் விரைவான தடுப்பு நடவடிக்கையால் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஜூலை பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணியளவில் சூரிச்சில் திருடப்பட்ட ஒரு வாகனம் ஏவன் நெடுஞ்சாலையில் துரத்தப்பட்டு கொசோனே வெளியேறும் இடத்தில் ஒரு லொரியுடன் மோதியுள்ளது. இந்த சம்பவத்தில் யாரும் காயமடையவில்லை. ஆனால் இரு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். இந்த திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் பெரும்பாலும் பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்றும் சிலர் வயது குறைந்தவர்கள் என்றும் இவர்கள் தைரியமாகவும் அதிவேகமாக வாகனங்களை ஓட்டுவதன் மூலம் மற்ற பயணிகளையும் காவல்துறையினரையும் ஆபத்தில் ஆழ்த்துகின்றனர் என்றும் இவர்களை பிடிக்க காவல்துறை பெரும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளதென்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. சான் பெர்னாண்டினோ கோத்தார்ட் பாதையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் காரணமாக பயணம் செய்ய முடியாத நாட்களில் சான் பெர்னாண்டினோவின் ஏ தேர்ட்டின் நெடுஞ்சாலை மாற்று வழியாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இந்த பாதையிலும் பயணிகள் பல இடையூறுகளை எதிர்கொண்டனர். மயன்ஃபெல்ட் மற்றும் கோய்ரா நோட் பகுதிகளில் குறிப்பாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் மற்றும் மெதுவான பயணம் காணப்பட்டது. கோய்ரா நோட் முதல் போனடூஸ் வரையிலான பகுதியில் வாகனங்கள் மிக மெதுவாகவே நகர்ந்துள்ளன என்று பிரேக் நியூஸ் அறிக்கை தெரிவிக்கிறது. மாலை மூன்று மணியளவில் ரோஃப்லா சுரங்க பகுதியில் ஒரு வாகனம் பழுதடைந்ததால் மேலும் தாமதங்கள் ஏற்பட்டன. இதனால் இந்த பாதையில் பயணித்தவர்கள் கணிசமான அசௌகரியங்களை எதிர்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளாரூஸ் கண்டோனில் உள்ள கிளவுசன் பாஸ் பகுதியில் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் அனுமதிக்கப்பட்ட வேக வரம்பை விட அதிகமாக வாகனம் ஓட்டியதற்காக அவரது ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்பட்டது. அவர் மணித்தியாலத்துக்கு எண்பது கிலோமீட்டர் வேக வரம்புள்ள பகுதியில் மணித்தியாலத்துக்கு நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் வாகனத்தை ஓட்டியுள்ளார். சட்டப்படி அனுமதிக்கப்பட்ட தவறு அளவு கழிக்கப்பட்ட பிறகும் அவர் அறுபது கிலோமீட்டர் அதிக வேகத்தில் சென்றமை உறுதி செய்யப்பட்டது. அந்த வாகனம் பிரிட்டிஷ் பதிவு எண்ணை கொண்டிருந்தது. இந்த இளைஞர் கிளாரோஸ் கேண்டோனின் வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டார். மேலும் அவருக்கு சுவிட்சர்லாந்தில் வாகனம் ஓட்டுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரியாவின் சால்ஸ்பர்க் பிளாக்காவ் பகுதியில் உள்ள ஒபர்ட்ரம் நகரில் நடந்த நீச்சல் போட்டியின் போது அறுபத்தி இரண்டு வயது சுவிஸ் நபர் ஒருவர் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இதனை ஆஸ்திரிய காவல்துறை ஏபிஎஸ் செய்தி நிறுவனத்துக்கு உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நபர் ஒன்று தசம் ஒன்பது கிலோமீட்டர் நீச்சல் மற்றும் தொன்னூறு கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டம் அடங்கிய அக்வா பைக் போட்டியில் பங்கேற்றிருந்தார். ஆரம்ப விசாரணைகளின்படி ஓபர்ட் ரூமர் ஏரியில் நீச்சல் அடித்துக் கொண்டிருந்த போது அவருக்கு திடீர் மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று ட்ரூமர் ட்ரையத்லான் அமைப்பின் தலைவர் ஜோசப் குரூபர் தெரிவித்துள்ளார். போட்டியை கண்காணித்து வந்த கயாக்கு பயணிகள் மற்றும் நீர்மீட்பு குழுவினர் உடனடியாக அவரது நிலையை அறிந்து கரைக்கு கொண்டு வந்தனர். ஆனால் உடனடி மறுசுவாச முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அவரை காப்பாற்ற முடியவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.